முதல்ல நான் இந்த மாதிரி நடுவருக்கெல்லாம் போனதில்லை. இன்னொன்று, எனக்கு டான்ஸ் ஆட தெரியும், பாட்டு பாட தெரியும், இந்த மாதிரி ஸ்பீச் எல்லாம் நான் கொடுத்தது கிடையாது. நானே தான் இதில் வந்து அமுட்டுக்கிட்டேன், சரிங்களா? அதனால் நான் என்ன சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கணும். ஆக்சுவலி இன்னைக்கு என்னென்னா முக்கியமான ஒரு டாபிக், குழந்தைகளுக்கு சுதந்திரம் வந்து அவசியமானதா இல்லது ஆபத்தானதா? குழந்தைகளுடைய சுதந்திரம் அவசியமானதா ஆபத்தானதா என்ற தலைப்பில் தான் குழந்தைங்க பேசுகிறாங்க. இதனுடைய ஏன்னா இப்போ வந்து அப்படிதான் இருக்குது, நம்முடைய சமுதாயம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. சில பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்காக குழந்தைகளிடம் தங்களுடைய கனவுகளை திணிப்பது. சில பெற்றோர்கள் கண்டுகொள்வதே கிடையாது. உன் இஷ்டம், என்னன்னாலும் செய், என்னன்னாலும் செய், கடைசியில் பெருசாக வந்து நிற்கும் போது ஐயையோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றத பெற்றோர்கள் நம்ம எல்லாருமே கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்ம இந்திய சுதந்திரம் ஓகே கிடச்சிருச்சு, நம்ம சுதந்திரமெல்லாம் இருக்கும், நம்ம யாருமே அடிமைகளாக இல்லை. பட் நம்ம இப்போ நம்ம ஊர்களில் நம்ம குழந்தைகளை நம்ம எப்படி சுதந்திரமாக வச்சுக்கிறோம், அந்த சுதந்திரம் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோம், இல்லை அவங்கள்ட்ட இருந்து அபகரிக்கப்படுதா எப்படி அப்படின்றத இதில் நம்ம பார்ப்போம். சுதந்திரம் அவசியம், குழந்தைகளுக்கு சுதந்திரம் மிக அவசியம் என்பதை பற்றி பேச வருபவர்கள் சயதா நூரா மற்றும் ஃபரிஹா. அவசியம் இல்லை என்ற தலைப்பில் பேசுபவர்கள் பாய்மா பரியா மற்றும் ஹசானாச்சி. முதலாவதாக குழந்தைகளுக்கு சுதந்திரம் அவசியம் என்ற தலைப்பில் பேச வருகிறார் சயதா நூரா.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரன் வழியில் வந்த நடுவர் அவர்களே, மரத்தின் வேர் போல் இருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களே, அதில் கிளைகளாக இருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் என் காலை வணக்கங்கள்.
நான் தான்.
நான் இப்பொழுது குழந்தைகள் எங்களுக்கான சுதந்திரம் அவசியம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நீ வளர்ந்த பிறகு என்னவாக போகிறாய் என்று என் பெற்றோர் கேட்பார்கள். அதற்கு நான் ஒவ்வொன்று நேரமும் ஒவ்வொன்று சொல்வேன். ஒரு நேரம் டாக்டர், அடுத்த நேரம் டீச்சர் என்று சொல்வேன். அதை கேட்டு ரசிப்பார்கள். ஆனால் நான் வளர்ந்த பிறகு எதையும் கேட்காமல் அவர்கள் விரும்பிய பள்ளிக்கு எங்களை சேர்த்து கட்டாயப்படுத்துகிறார்கள்.
நாங்கள் சும்மா சும்மா தான் கேட்போம், நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நாங்கள் என்னங்க செய்யறது?
இதனால் எங்கள் ஆசையை நிறைவேற்ற முடியாமல் போகிறது. இதனால் தான் எங்களுக்கு சுதந்திரம் அவசியம் வேண்டும் என்று கேட்கிறோம்.
சுதந்திரம் அவசியம் இல்லை என்பதை அடித்து பேச வருகிறார் மற்றொரு.
பிறக்கும் முன் பிறந்த என் அன்னை தமிழுக்கும், நேர்மையான தீர்ப்பளிக்கும் நடுவர் அவர்களுக்கும், அறிவில் சிறந்த ஆசிரியர்களுக்கும், வருங்கால மேதைகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து என் உரையை தொடங்குகிறேன். சந்தோஷமில்லை என்று பேசி அமர்ந்திருக்கிறார் என் எதிர்க்கட்சி தோழி நூரா அவர்கள். அவர்களிடம் நான் கேட்கிறேன், நீங்கள் சந்தோஷமில்லை என்று அமர்ந்திருக்கிறீர்களே, நீங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு முடிவு எடுக்கிறீர்கள். இப்படி மாறி மாறி முடிவெடுக்கும் போது அம்முடிவு நல்லதாக இருக்காது. அதனால்தான் பெற்றோர்கள் உங்களுக்காக நல்ல முடிவு எடுக்கிறார்கள். எங்களுக்கு முடிவெடுக்க தெரியாததால் எங்களுக்கு சுதந்திரம் அவசியமில்லை என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் சுதந்திரம் அவசியம் என்பதை ஃபரிகா அவர்கள் சொல்ல வருகிறார்.
அறிவை தந்த மொழி, அழகை ரசிக்க வைத்த மொழி, அன்பின் ஆயுதமான மொழி தமிழ் மொழியை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடர்கின்றேன். என் எதிர்கட்சியில் அமர்ந்திருக்கும் உடன்பிறப்பேன், உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் பெற்றோர் சார்ந்திருக்காமல் சுயமாக முடிவெடுங்கள். அதனால் தான் சொல்கிறேன், எங்களுக்கு சுதந்திரம் அவசியம் என்று பேசுகின்றோம். நாங்கள் வீட்டிலிருந்து எங்கே சென்றாலும் எங்கள் விருப்பத்திற்கு விடுவதில்லை. அவங்களே அவங்களுக்கு பிடித்த ஆடையை எடுத்து கொடுத்து அதை அணிய சொல்றாங்க.
ஏன்பா அப்படிலாம் சொல்றீங்க? அவங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டா என்ன?
எங்களுக்கு பிடிக்காத ஆடையை அணிவதால் எங்களுக்கு சுதந்திரம் போகிறது.
கஷ்டம் தானே?
இதனால் தான் நடுவர் அவர்களே, எங்களுக்கு சுதந்திரம் தேவை என்று சொல்கிறோம்.
கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான் ஃபரீகா உங்க லைஃப்ல. பாவம் தான் நீங்க. அவசியம் இல்லை என்பதை கூற ஹசானாட்சி அவர்கள் மீண்டும்.
கவித்தமிழே நாம் வீரனும் போற்றும் உயர்தமிழே, என் சொல்லை சுவையாக்கும் செந்தமிழ் என் தாய் போற்றி வளர்த்த தாய் தமிழே தாய்மொழியே நீ வாழ்க என்று கூறி என் உரையை தொடங்குகிறேன். என் எதிர் கட்சி தோழி ஃபரிஹா அவர்களே, சுயமா சிந்திகள் என்று சொன்னீர்கள், அது சரிதான்.
எதிர்புறம் இருக்கிறார்கள் என்று ஏன் சிரிக்கிறீர்கள் அவர்களை பற்றி? எதிரிதானே
அதே சமயம் பெற்றை சாதிக்காதீர்கள் என்று கூறுவது தவறு. நடுவர் அவர்களே, ஆள் பாதி ஆடை பாதி என்பது போல் எந்த இடத்திற்கு எந்த ஆடை போடுவது என்ற வரையறை உள்ளது.
அவர்களே.
அது பெற்றோர்கள் தான் தெரியும். அதனால் தான் பெற்றோர்கள் இடத்திற்கு தகுந்த ஆடையை நமக்காக தேர்ந்தெடுக்கிறாங்க.
சரிதான்,
அதனால் தான் சொல்கிறேன், எங்களுக்கு சுதந்திரம் அவசியமில்லை என்று சொல்லி அமர்கிறேன்.
அவசியம் இல்லை. ஹசானாட்சி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு அவங்க அம்மாக்கெல்லாம் தெரியும் எங்க என்ன போகணும். உங்க அம்மாவுக்கு தெரியாதா? நீங்க ஏங்க நீங்களே கேட்குறீங்க? பாருங்க இவ்வளோ அழகா சொல்றாங்க. மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு அவசியம் என்ற தலைப்பில் அகெயின் நூரா.
நடுவர் அவர்களே, நாங்கள் பள்ளிக்கு போய்விட்டு சோர்வாக வீட்டுக்கு வந்தால் எங்களை டியூஷன், பாட்டு கிளாஸ், டிராயிங் கிளாஸ் என்ற பல்வேறு வகுப்பில் சேர்த்து எங்களை மனசாட்சி இல்லாமல் எங்களை கொடுமைப்படுத்துகிறார்கள்.
என்ன அநியாயம்லாம் நீங்க பண்றீங்க பாத்தீங்களா?
செய்கிறார்கள்.
கொடுமை.
நாங்கள் விரும்பிய வகுப்புக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்க.
ஓ,
அவங்க விரும்பிய வகுப்புக்கு நாங்க செல்ல வேண்டுமாம்.
ஏன்னா அவங்களுக்கு அது ஆசையா இருந்திருக்கும்.
இது சரியானது தானே நடுவர் அவர்களே?
சரியில்லைதான்,
நீங்களே சொல்லுங்கள். நீங்களும் ஒரு ஆசிரியர் தானே, ஒரு பெற்றோர் தானே?
அதுதானே.
இதனால் தான் கேட்கிறேன், எங்களுக்கு சுதந்திரம் அவசியம் வேண்டும் என்று.
ஆமா,
நடுவர் அவர்களே, நீங்களும் அதே தீர்ப்பை தான் கூறுவீர்கள் என்று நம்பி அமர்கிறேன். நன்றி, வசலாம்.
ஐஸ் வேற. மீண்டும் அது அவசியம் இல்லை என்று
ஐஸ் வச்சு அமர்ந்திருக்காங்க. அவங்க வச்ச ஐஸ்ல உங்களுக்கு ஜுரம் வந்துடாம பார்த்துக்கோங்க.
வர மாதிரி தான் இருக்கு.
பெற்றோர்கள் மனசாட்சியுடன் இருப்பதால் தான் பிள்ளைகளை வேறு வேறு வகுப்பில் சேர்த்து பள்ளி படிப்புடன் அதில் ஏதாவது ஒரு படிப்பு அவர்களுக்கு வருங்காலத்தில் உதவியாக இருக்கும் என்று படிக்க வைக்கிறார்கள். எங்களுக்கு அதன் பயன்களை பற்றி தெரியாது. அதனால் தான் பெற்றோர் எங்களுக்கு முடிவெடுக்கிறார்கள். எங்களுக்கு சுதந்திரம் அவசியமில்லை என்று கூறி அமர்கிறேன். நன்றி.
மீண்டும் அவசியம்.
நடுவர் அவர்களே, மொபைல் போன், டிவி, கம்ப்யூட்டர் இவற்றை எல்லாம் எங்களால் சுதந்திரமாக பார்க்க முடியவில்லை.
ரொம்ப அழகு, என்ன அழகு.
நாங்கள் ஒரு சின்ன டைம் பாஸ்க்காக பார்க்கிறோம். அது கூட விட மாட்டேங்கிறாங்க.
டைம் பாஸ்.
எங்களுக்கு பிடித்த உணவு பீஸா, பர்கர் எல்லாம் சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க.
ஏங்க கொடுக்க மாட்டேன்றீங்க பீஸாலாம்?
அவங்களுக்கு பிடித்த உணவை சாப்பிட சொல்கிறாங்க. எங்கள் உணவுல கூட சுதந்திரம் இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், எங்களுக்கு சுதந்திரம் அவசியம் என்று அவைக்கு முற்றுப்புள்ளி வைத்து அமர்கிறேன். நன்றி.
நன்றி. அவசியம் இல்லை என்று ஹசானாட்சி மீண்டும்.
நடுவர் அவர்களை எது செய்தாலும் தவறு என்று சொல்லி அமர்கிறார்கள். என் எதிர்கட்சி தோழர்கள் துரித உணவு சாப்பிட்டால் உடலில் கேடு என்று சொல்லிதான்
கேடுதான், கரெக்ட்.
பெற்றோர்கள் நல்ல உணவை கொடுக்கிறார்கள். அது தவறு என்று சொல்கிறார்கள். மொபைல் ஃபோன், டிவி, கம்ப்யூட்டர் அதிகமாக பார்த்தால் கண் கெட்டு போய்விடும். பிறகு கண்ணாடி தான் அணிய வேண்டியிருக்கும். அதனால் தான் பெற்றோர்கள் நம்மீது அக்கறை காட்டுகிறார்கள். அதனால் தான் சொல்கிறேன், எங்களுக்கு சுதந்திரம் அவசியமில்லை என்று கூறி அவையோரே வணங்கி அமர்கிறேன். நன்றி.
நன்றி. தங்களுடைய வாதங்களை முடித்து விட்டனர். முக்கியமான பொறுப்பு ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நீங்களும் டீச்சர் தானே, நீங்களும் பெற்றோர் தானே அப்படின்னு நிறைய கொஷின் கேட்டாங்க. நான் என்ன இதில் சொல்ல வருவேன்னா, அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நன்று. இதுதான் இதோடைய பொருள். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். பிள்ளைங்களுக்கு சுதந்திரம் அவசியம்னு சொல்லுவேன், அவசியம் இல்லை என்றும் சொல்லுவேன். ஏன் காரணம்னா, அதான் முதல்ல நான் தொடக்க உரையில சொன்னது போல, தங்களுடைய கனவுகளை குழந்தைகளிடம் திணிக்காதீர்கள். நான் ஆசிரியராக இருந்தால் என்னோட குழந்தையும் ஆசிரியராக வேண்டிய அவசியம் இல்லை. என் குழந்தை என்ன ஆவாக வேண்டும் என்று அவள் விரும்ப வேண்டும். அந்த கனவை நோக்கி நான் பயணிக்க வேண்டும். இது என்னுடைய பெற்றோருடைய கடமை. அப்படித்தானே பெற்றோர்களே? அப்படித்தானே? இல்லை, நானும் டீச்சராக ஆசைப்பட்டேன், உன்னை டீச்சராக்கி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த கனவு இங்கே உங்கள் கனவு முடிஞ்சிருச்சு.
ஸோ அந்த கனவுகளை திணிக்காதீங்க. குழந்தைங்க வேற மாதிரி இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யூனிக்காக இருப்பாங்க. ஒவ்வொரு குழந்தைங்கிட்டையும் ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது, அதை நாம் கண்டுபிடிக்கணும். ஆசிரியர்கள் கண்டுபிடிப்பாங்க. ஆசிரியர்களையும் எப்பவும் கம்ப்ளைண்ட் பண்ணவே கூடாது. நான் ஆசிரியர்களாக இருக்கிறனால நான் சொல்ல வரலை, ஏனைய பெற்றோர்கள் ஆசிரியர்களாகவும் இருக்கிறீங்க. நல்லா யோசித்து பார்க்கணும். நீங்கள் உங்கள் பிள்ளைங்க எங்கள்கிட்ட ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் இருக்காங்க, மித்த எல்லா டைமும் உங்ககிட்ட தான் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் உங்கள் குழந்தை எதில் பெஸ்ட்டுன்னு. ஸோ அந்த பெஸ்ட்டான விஷயத்தை நீங்கள் டீச்சர்ஸ்கிட்ட சொல்லி இது சம்மந்தமாக அந்த குழந்தைய நீங்கள் ட்ரெயின் பண்ணுங்கன்னு சொல்கிறது நல்ல விஷயம். நீங்கள் என்ன தான் சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறது நல்ல விஷயம் இல்லை. எந்த ஆசிரியர்களும் அந்த மாதிரி செய்கிறதும் இல்லை. இது நான் ஆசிரியராக இருக்கனால நான் சொல்ல வரலை. என்னுடைய குழந்தை மற்ற வேறு ஸ்கூலில் படிக்கிறாங்க, அவங்க வந்து என்கிட்ட சொன்னால் கூட நான் ஆசிரியர்களை ஒரு பொழுதும் அவங்கள்ட்ட போய் கொஷின் கேட்டதே கிடையாது. என் பிள்ளைய குறை சொல்வேன், நீ ஏதாவது செஞ்சிருப்ப பாப்பா, நீ என்னெல்லாம் செஞ்சேன்னு சொல்லு, அதையும் பொறுமையாக கேட்கணும். இன்னொன்று, நம்ம பெற்றோர்கள்ட்ட குழந்தைகள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக மூவ் பண்ண தெரியாது. ஏய் நான் தான் சொல்கிறேன்ல இந்த கிளாஸுக்கு போனேன், போக வேண்டியதானே, நான்ல பே பண்ணுறேன். பே பண்ணுறீங்க சரி, குழந்தைக்கு தெரியணும்ல, அதோட பேஷன் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால பெற்றோர்களை உங்களுடைய கனவுகளை குழந்தைகளிடம் திணிக்க வேண்டாம். அதற்காக குழந்தைகளை கண்டுகொள்ளாமலும் இருக்கக்கூடாது. அதுவும் மிகப்பெரிய தவறு. நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோன்னா அவன் என்ன வேணாலும் செஞ்சிருவாங்க. நம்ம இருந்தோம் பாருங்க, நம்ம அம்மா அப்பாட்ட டபக்குன்னு சொல்றீங்க உங்க லாங்குவேஜ்ல, டபக்கு மாதிரிலாம் இப்ப பிள்ளைங்க கிடையாது. பிள்ளைங்க நம்மள டபக்குன்னு சொல்லிடும். வீட்டில் இருக்கும்போது என்ன பேசணும், குழந்தைகள் முன்னால என்ன பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு வச்சு பேசுங்க. அப்படியே ஸ்கூல்ல வந்து டீச்சர்கிட்ட அவங்க டீச்சர்ஸ்ட்டு எங்கள் வீட்டில் இப்படி இப்படி தான் நடக்குதுன்னு சில பிள்ளைங்க நொந்து அழுகிறத நான் பார்த்துருக்கேன், ஈவன் இன் my school. இதனால பிள்ளைங்க சைக்காலஜிக்கலாக ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகுவாங்க. ஸோ நல்ல வழியில நடத்தி கொண்டு போகணும்னு நாம ஒரு வே போட்டோம்னா நீங்கள் வீட்டில் வேற வே போட்டு அதை கிராஸ் பண்ணி விட்டுறீங்க. அதனால குழந்தைகள் வளர்ப்பில் மிக மிக கவனத்தை காட்டுங்கள். சுதந்திரமும் கொடுங்க. அந்த சுதந்திரத்தை எல்லாமே ஒரு கயிறு தான், கடிவாளம் தான். கொஞ்சம் விடணும், இருக்கிற இடத்துல இருக்கணும். அதைத்தான் நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எனவே இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பானது அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு. நன்றி.